வழி விடுங்க தலைவர் லைவ் தலைவர் லைவ்னு யாரும் தெரியுதா? ரோகன் புதுப்பட்டி தலைவர்.
ஓகே ஓகே அப்படியே பின்னாடி போ.
இந்த கே கே நகர் பகுதியில நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் அவர்களை கொடியேற்ற எல்லாமே ஏற்பாடு செய்த அண்ணன் செந்தில்கனி அண்ணன் அவர்களுக்கும் திரு ராஜகோபால் யாதவ யாதவ அண்ணன் அவர்களுக்கும் சிறப்பான முறையில் வரவேற்பளித்த ரோசப்பட்டி தலைவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி ஊர் மக்கள் தலைவர் வரவேற்பளிக்கப்படுகிறது. தலைவர் அவர்கள் ஒரு நிமிடம்.
K K S S N Nagar பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் இந்த கொடியேற்று விழாவை ஏற்பாடு செய்த செந்தில் கனி அவர்களே, ராஜகோபால் யாதவ் அவர்களே, தமிழரசி ஜெயமுருகன் அவர்களா, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர் அவர்களே, K K S S N K K S S N Nagar Palani அவர்களே, இந்த பகுதி பேரரசன் அவர்களே, தனசேகர் குணா உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினோரு மணிக்கு நெடுஞ்சாலை பட்டய பொறியாளர்களின் மாநாடு இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வருகை வந்த சூழலில் இவ்வளவு சிறப்பான கொடியேற்று விழா நிகழ்வை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி நாம் காந்தியடிகளின் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் லட்சக்கணக்கான மகளிர் பங்கேற்கும் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறோம். அந்த மாநாட்டிலும் நீங்கள் பெருவாரியாக பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் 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 கொஞ்சம் பின்னாடி ப்ரோ ப்ரோ கொஞ்சம் பின்னாடி ஒரே நிமிஷம். அண்ணே கொஞ்சம்
தலைவா வழி விட்டுங்க, வழி விட்டுங்க தலைவா.
அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா, அப்படியே லைட்டா திரும்பிக்கோங்க. அண்ணே மொபைல் எடுக்கணும்.
அண்ணே லைவ்னே, தலைவர்
அண்ணே லைவ் ரைட் பின்னாடி எடுக்கணும்.
கொஞ்சம் வழி விடுங்க அண்ணே, வழி விட்டுக்கோங்க.
ப்ரோ அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
யாருமே போட்டோ எடுக்க வேண்டாம், தலைவர் லைவ்ல எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே இல்ல இல்ல
வீடியோல சவுண்ட்ல சேவ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க.
அப்படியே அப்படியே சைடுல சைடுல.
தலைவர் லைவ்.
முக்களை மட்டும்.